தானே பெண்ணே தாமரே, இதுதானம்மா உன் தவாநிலை.
ஆம். சுவாமி. சரிங்க.
கண்கள் இரண்டையும் மூடி கையை இரண்டையும் ஏந்தி ஓம் சிவா என்று உச்சரிக்கணும் தாமரே.
சுவாமி. சுவாமி.
உன்னுடைய சிந்தனை வந்து சிவனையே நோக்கி இருக்கணும்.
சரி.
அப்படி இருப்பது மெய்யானால் உனக்குத்தானே சாப விமோச்சனமாக தாமரே, உன் தவாநிலையில இது தொடர்ந்து தவசை என்று சொல்ல அப்பதாமரக்க முடிஞ்ச வானலையில் தானே சாமி கண்கள் ரெண்டம் மூடி எல்லாம் தாமர கைகள் ரெண்டை ஏந்தி எல்லாம் ஓம் சிவா என்று சொல்லி உச்சாரித்தார்.
சுவாமி. சாமி. சாமி. சரி. ஆ. ஆமாம். சரி. சுவாமி. நாவினிலே ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. சாமியின் வாரடி வாரடி என்ன நான் இந்த வையுலகம் பேரானேன், வையுலகம் பேரானே. ஈஸ்வரா நான் இந்த காக்காத வாழையிலே நான் இந்த கனிவாளந்தண்டானேன், கனிவாளந்தண்டானே. ஈஸ்வரா இந்த பூக்காத வாழையிலே நான் இந்த புது வாழந்தண்டானேன், புதுவா ஈஸ்வரா. ஈஸ்வரா நான் இந்த பாட்டோ மரமானே உலக நாட்டில இந்த பாலூரஞ்சக்கானே, பாலூரஞ்சக்கானே. ஈஸ்வரா நான் இந்த உளுத்தோ மரமானே என்ன சீமையில இந்த உள்ளூரஞ்சக்கானே, உள்ளூரஞ்சக்கானே. சிவனே சுவாமி இந்த ஓடாதந்தேரானே என் சீமிழந்த ஊதாத சங்குமானே ஊதாத சங்குமானே ஈஸ்வரா என்று மாலையில வாட்டலில இட்ட சாதோ மாயவாண்ட வாரியுங்கவில்லை இல்லை, இந்த வாரியுங்கவில்லை இல்லை மாயவா சுவாமி எந்த கிண்ணி இட்ட சாதோ சுவாமி எந்தங்கீரியுங்கவில்லை இல்லை, எந்தங்கீரியுங்கவில்லை இல்லை மாயவா சுவாமி எந்தந்த செதுக்குனது என் அரண்மனையில ஒரு தளம் புளிக்காதவு ஒரு தளம் புளிக்காதவு என்று மாலையில ஒரு தட்டி விளையாடோ எனக்கு ஒரு தகமான பிள்ளை இல்லை, தகமான பிள்ளை இல்லை ஈஸ்வர ஈஸ்வரா இந்த கொள்ள செதுக்குனது என் மாடியில ஒரு கோதி மீனை கதவு கோதி மீனை கதவு என் மாடியில ஒரு கொட்டி விளையாடோ எனக்கு ஒரு குழந்தை ஒண்ணு வஞ்சமையா குழந்தை ஒண்ணு வஞ்சமையா ஈஸ்வர என்று மாலையில மாலை ஏறி மூங்க வெட்டி நான் ஒரு மல்லியப்பூ மச்சிரக்கி மல்லியப்பூ மச்சிரக்கி என்னுடைய அந்த மல்லியப்பூ மச்சுக்குள்ளே என்ற அரண்மனையில ஈஸ்வரா ஒரு மைந்தன் வந்தால் ஓசையிடு ஒரு மகிழ்ந்தா சீல வாங்கு என்ற வீட்டுல ஒரு மைந்தன் ஒண்ணு இல்லாமே ஈஸ்வரானந்தம் அங்கே ஓளம்பூரானே இந்த மயிலி அம்மாள் வாடுறானே ஈஸ்வர நான் ஒரு செடி ஏறி மூங்க வெட்டி என் மாடியில ஒரு செவந்தி அப்பு மச்சிறக்கி செவந்தி அப்பு மச்சிறக்கி ஈஸ்வர நான் இந்த செவந்தி அப்பு மச்சுக்குள்ளே என் செல்வம் இந்த சீரிச்சா சீட வாங்கு என் செல்வன் வந்தால் ஓசையிடு. ஈஸ்வரா ஒரு செல்வன் ஒண்ணு இல்லாமே என் மாடியில இந்த செல்லி ஓளம்பூரணி இந்த செல்லி அம்மா வாடுறானே ஈஸ்வர. நான் இந்த ஆசார திண்ணையிலே நான் இந்த அடுக்கி வச்ச பாத்திரத்தே இந்த அடிச்சு விளையாட வல்லோ எனக்கு ஒரு அருமையான பிள்ளை இல்லை, அருமையான பிள்ளை இல்லை ஈஸ்வர. நானு இந்த கொட்டாரஞ்சாவடியில் இந்த கொண்டு வந்த சன்னித்தாளம் இந்த கொண்டு வந்த தண்ணி சாலம் சுவாமி இந்த குதிச்சாட குழந்தை இல்லை, இந்த குதிச்சாட குழந்தை இல்லை ஈஸ்வரா. ஈஸ்வரா என்ற மாளிகை சுவாமி இந்த வாடாபுரத்து மல்லையிலே நான் ஒரு வாழை பதியம் வச்சேன், ஒரு வாழை மரந்தோப்பு வச்சேன். என்னுடைய இந்த வான்மொழியா வேற சொல்லோ எனக்கு அரண்மனையில சுவாமி இந்த வாழையோ இனலையே இந்த வாழை மரம் காக்கிலையே ஈஸ்வர.